ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் இருக்குது, என்னுடைய அழகும் ஆன்மீகமும் இன்னொரு சேனல் கூட வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கைக்கு ரெகுலர் லைஃபுக்கு தேவையான எல்லா விதமான பிரச்சனைக்கும் வந்து தீர்வு இருக்கும். ஆன்மீக டிப்ஸு நிறையா போட்டிருப்பேன். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனாக்கா நீங்கள் கொஞ்சம் இதை ரெஃபர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு உதவியாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து ஏதாவது கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்கிறவங்க வெளியில் வரத்துக்கு டெஃபினட்டாக இந்த டிப்ஸு பண்ணி பார்த்தாங்கன்னா ஓரளவுக்கு வெளியில் வந்துடுவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து எந்த பிரச்சனையுமே தீர்க்க முடியாதுன்னு கிடையாது. மனசை திடமாக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து நிறையா பேர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தது வந்து லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா பணப்பிரச்சனை, கடன் கடன் தான் வந்து நிறையா இருக்குது மேடம். எங்களுக்கு வந்து கொரோனானால வேலை போயிடுத்து, பிஸ்னஸ் சரியாக இல்லை, கடன் நிறையா இருக்குது, எப்படி அடைக்கிறது? கடன் வந்து நம்ம அடைக்க வேண்டிய முயற்சிகளை மேற்கொண்டால் கூட சில சமயம் வந்து அது கைகூடாது. அந்த முயற்சியை கை மேற் முயற்சியை கைகூடுறதுக்கும் கடன் அடையிறதுக்கும் தான் இந்த எளிமையான ஒரு டிப்பு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது வந்து ஏதாவது ஒரு நாள், சனிக்கிழமையாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு மஞ்சளாக ஒரு சின்னதாக துணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு துளசி, ஒரே ஒரு மஞ்சள், விரலி மஞ்சள், ஒரே ஒரு ஒரு ரூபா காயின் போட்டுட்டு அதை வந்து மஞ்சள் மஞ்சள் நூலாலேயே கட்டிட்டு வெங்கடாஜலபதி கிட்ட வச்சுட்டு என்னுடைய கடனெல்லாம் விரைவில் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இதை என்ன பண்ணுங்கனாக்கா டெய்லி வந்து பூஜை பண்ணும்பொழுது அந்த முடிச்சை பார்த்து நீங்கள் வேண்டிக்கணும். அந்த மூட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்த்து வேண்டிக்கோங்க. அது சாமிக்கிட்டேயே இருக்கட்டும். அந்த கடன் அடைக்க வேண்டிய வழியை வந்து அது காமிக்கும். கடனை வேகமாகவும் அடைச்சிடுவீங்க. இது கை மேலே பலன் தரும். அதோடு இல்லாமல் நூற்றி அது கடன் அடைஞ்ச பிறகு என்ன பண்ணுங்கனாக்கா அந்த ப முடிச்சை எடுத்து வெங்கடாஜலபதி கோவிலில் உண்டியலில் போட்டுருங்க. திருப்பதியில் தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு வெங்கடாஜலபதி கோவிலில் உண்டியலில் போட்டுருங்க. ஓகேங்களா? திருப்பி நீங்கள் வந்து வேறு ஏதாவது கடன் பிரச்சனை திருப்பி வரும்பொழுது அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரெகுலர் லைஃப்பில் சின்ன கடனாக இருந்தாலும் சரி, பெரிய கடனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கடன்கிறது வந்து ஒரு பிரச்சனை தான். சீக்கிரமாக கடன் அடையிறதுக்கு இது ஒரு வழி. இதோட வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் வேணும்னாக்க, நீ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களுடைய ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைங்கிறத வாய்ஸ் மெசேஜாக அனுப்பினீங்கன்னா என்கிட்ட இருக்கிற எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகுங்கிறத நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதோட உங்களுக்கு வியாபாரத்துக்கோ, திருமண தடைக்கோ, வேலைக்கோ, எதுக்காக இருந்தாலும் ஹோமமோ பரிகாரமோ எது பண்ணாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அதோட என்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், தலைமுடி வளர்கிறதுக்கு, இளநரைக்கு, மங்கு, கரும்புள்ளிக்கு, ஆஸ்மா அலர்ஜிக்கு, வயிறு உப்புசத்துக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, சுகருக்கு, எல்லாத்துக்குமே என்கிட்ட வந்து கஷாயம் பவுடருக்கு, முட்டி வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.